இது வெள்ளை ரோஜா.
இது
பிடிக்குமா இந்த ரோஜா? அம்மாவுக்கு இதுதான் வேலை. எப்போ பார்த்தாலும் பூவை வந்து ரசிச்சு கொண்டிருப்பா. சரி வாங்க அம்மா, கடை கூட்டா போகிறாங்க. ம் சரி போவோம், நாங்கள் போவோம். இனி பூ அப்படியே தண்டவாட்டில் கொட்டுது பாருங்க கொஞ்சம் கீழே.
ம்.
அதோட தான் வீடியோ எடுப்போம். இதை ஒருக்கா காட்டுவோம்னுட்டு வீடியோ எடுக்கிறோம். வேற
நிறைய பூ வெள்ளை. அது தெரியாது எனக்கு. இஞ்சின்ட்டு தான் சொல்லுறாங்க, எனக்கு தெரியாது.
இங்கே கூடாரத்துக்குள்ள இவ்வளவு வட்டியாச்சு. அப்போ நாளைக்கு வறுவல் இருக்கா?
ம்.
போனன் இருக்கு இங்கே, சுக்கா போனன். அது நிறைய காய்ச்சி போயிருக்கு இங்கே. இங்கக்குள்ள இனி வெளியில் பார்ப்போம். இங்கே இது நல்லா சிவக்கணும். சிவத்த அப்புறம் சாப்பிட நல்லா இருக்கு. இங்கே இப்போ இந்த சிவப்புக்கு வரணும் எல்லா பழமும். அப்போ சாப்பிட. ஹாய், ஹலோ, வணக்கம் அம்மா, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டில் தோட்டத்தை கொஞ்சம் காட்ட போகிறோம். ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் நிறைய ரோஜா செடிகள் இருக்குது. அது பூத்து குலுங்கி அது வந்து எல்லாம் விழுகுது தண்டவாட்டில். அப்போ மற்ற செடிகள் எல்லாம் வளரும் மட்டும் நின்றமாக இருந்தால் இந்த சீசன் முடிஞ்சிடும். அதோட உங்களுக்கு காட்டுறதுக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஓகே ஓகே அம்மா வாங்க. அம்மா காட்டுங்க எல்லாத்தையும். என்ன இது, எந்த ரோஜா இது?
ம். இது சிவப்பு ரோஜா.
சிவப்பு ரோஜா.
ம். இது வெள்ளை ரோஜா.
வெள்ளை ரோஜா. இது வெள்ளை ரோஜா.
இது
பிடிக்குமா இந்த ரோஜா?
ம்.
ம்
நிறைய பூ வெள்ளை.
நிறைய பூ. ஆனா இந்த வெள்ளை ரோஜா சரியான வாசம். என்ன வெள்ளை ரோஜா சரியான வாசம்.
ம். இது
மஞ்சள் ரோஜா. இங்கே இதெல்லாம் இப்படி பூத்து அப்படியே தண்டவாட்டில் கொட்டுது பாருங்க கொஞ்சம் கீழே.
ம்.
அதோட தான் வீடியோ எடுப்போம். இதை ஒருக்கா காட்டுவோம்னுட்டு வீடியோ எடுக்கிறோம். வேற
நிறைய பூ வெள்ளை ரோஜா பூத்திருக்குது.
வெள்ளை ரோஜா. இங்கே வெள்ளைக்குள்ள ஒரு ரோஸ் அடிக்குது. என்ன ரோஸ் கலர்.
ம்.
இங்கே வெள்ளை ரோஜா பாருங்க, நிறைய வெள்ளை ரோஜா.
ம்.
அப்போ எவ்வளோ நேரம் அம்மா இதுக்குள்ள காலமேல இருந்து பின்னேரம் மட்டும் நாம்?
தண்ணி வாக்குறேன் நான் இதுகளுக்கு. அங்கே
அதை சாடிக்க நிற்கிறேன். இது நாங்கள் ரோஜா மரம் முன்னுக்கு தான் நான் காட்டுறோம். வீடியோவில் பார்த்தா அது அவ்வளோ வடிவாக தெரியலை. ஆனால் நேராக பார்க்கல நல்ல உண்மையில் நல்ல ரோஜா பூ, வடிவான ரோஜா பூ. இங்கே சிவப்பு, இங்க நல்ல பிட்டிஸாக வந்திருக்குங்க.
இதெல்லாம் தண்ணி வார்த்து தழைக்குது, வாத்திக்கிறது.
ஓ ஓகே. தொடர்ந்து நாங்கள் எங்களோட தோட்டத்துக்கு என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுவோம். என்னம்மா, இந்த ரோஜா பூ எல்லாத்தையும் காட்டிட்டோம். இனி தொடர்ந்து காட்டுறோம். இங்கே மஞ்சள் இப்படித்தான் இருந்த சின்னனை அது பூத்து இங்கே இப்படி ஆயிட்டு என்ன பெருசு என்னம்மா. ஓகே, இப்போ எங்களோட தோட்டத்துக்குள்ளே நாங்கள் போகிறோம். தோட்டத்தில் என்னெல்லாம் முளைச்சிருக்குன்னு ஒரு அப்டேட் தான் இது. ஏனெண்டா சிலதுகளை நாங்கள் இப்போவே எல்லாம் பிடுங்கி சமைச்சாச்சு என்னம்மா. அப்போ அதை விட்டால் பேந்து எங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது. பூத்தான்னு சொன்னாலும் நம்ப மாட்டினோம். அதோட இப்போ நாங்கள் எடுக்கிறோம் அந்த வீடியோ.
இது சுக்கா போனேன்.
சுக்கா போனன் இங்கே ஒரு மர இது முதலே நாங்கள் பிடுங்கிட்டோம், எல்லாம் பிடுங்கி சமைச்சிட்டோம். ஒரு செடியிலேயே நிறைய இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்க இது டைம் இல்லாதபடியாக நீட்டாக கட்டு இருக்கவனும் கட்டு நிறைய என்னம்மா. அங்கே கூடாரத்துக்கேம் இருக்கு. இங்கே பாருங்க நிறைய பார்த்தீங்களா சுக்கா போன. இதுக்குள்ள வெங்காயம் நட்ட நாங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்க. அன்றைக்கு தான் ஒரு வீடியோ போட்டேன் நான். வெங்காயம் நட்டேங்க, வெங்காயம் எல்லாம் வளர்ந்துட்டுங்க. கொல்ராவி, இது அந்த ஸ்பினாட் இஞ்சத்து கீரை அதுவும் வளர்ந்துட்டுங்க. இது அந்த கோவா இதுகள் சும்மா போட்டு விட்ட நாங்கள் வளர்ந்துட்டு, கத்தரிக்காய் கண்டும் வளர்ந்துட்டு எல்லாம் வச்சு இங்கே இது ரோட்டை பீட்டை போட்டிருக்கிறோம். அங்கால மின்சையில் என்ன மின்சாக்கு தமிழில்
அது தெரியாது எனக்கு. மின்சியன்ட்டு தான் சொல்லுறாங்க, எனக்கு தெரியாது.
இங்கால டொமாட்டன் வச்ச நான் அதுவும் வளர்ந்துட்டு எல்லாம் இனி கனி கொடுக்க காட்டுறேன்.
இது என்ன மரம்?
இது அந்த பிடிச்ச அமத்தைகளை டக்குன்னு சத்தம் கேட்கும் ஒரு தக்காளி மாய் அது.
இது ஸ்ட்ராபெரி.
இங்கே ஸ்ட்ராபெரி ஹேட்பீரன் இங்கே பாருங்க இவ்வளோ இதண்டு எல்லாம் போட்டு வளர்ந்துட்டு இங்கே.
இது
இது மைஸ். மற்றது இதுக்குள்ள கொஞ்சம் மேத்தி போட்டு நாங்கள் வெந்தயம் அது விதை
இண்டாய் பிடுங்கி சமைச்சிருப்பாங்கண்ட உன்னை கேட்டுட்டு.
வளர்ந்துட்டு, இது கொரியண்டர் அதுவும் வளர்ந்துட்டு, இது சுக்கா. ஓகே, தொடர்ந்து இங்கே பின்னுக்கும் கொஞ்சம் போட்டு விட்ட நாங்கள் சும்மா நிலத்தில். இது வெங்காயம் போட்டு விட்ட நாங்கள் சும்மா நிலத்தில். அதுக்கு பிறகு தான் செல்வா அந்த பாத்திமா செய்து தந்தவர். இங்கே இது கொல்ராவி வளருது பாருங்க. இதுலயும் ஒரு ரோஜா நிக்குது அம்மா.
எங்க?
இங்க இதுவும் ஒரு ரோஜா தான், நல்ல வடிவான ஒரு ரோஜா. இன்னும் பூக்கேல பூக்கேக்க காட்டுறேன் நான். இங்க மொட்டெல்லாம் விட்டு வடிவா நிக்கிறார். பூக்கேக்கெல்லாம் காட்டுறேன் நான். இங்க பூக்கேக்கெல்லாம் காட்டுறேன். ஓகேயா? சரி, கூடாரத்துக்குள்ள என்ன வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம். சரியா? கவனம் விழுந்துடாம. இங்க கூடாரத்துக்குள்ள இது வந்து ஹிம்பேயா பழம். அது எனக்கு தமிழ்ல தெரியாது. இது வந்து நல்ல இனிப்பான பழம். அதெல்லாம் பூத்து நிக்குது பாருங்க. மரம் செடியா மரம் ஆமா
வரேன்.
பூத்து நிக்குது. இது நாங்க வச்ச தக்காளி வளர்ந்துவே நிக்குது பாருங்க. பெரிய இதை வளர்ந்துவே நிக்குது.
இது
இதுக்குள்ள பீட்ரூட் போட்டு நாங்கள் இந்த இலையால நாங்கள் வெட்ட போறோம். ஓகே, இதில் போட்டிருக்கிற இந்த பீட்ரூட் இலை வந்து நிறைய வளர்ந்து போயிருக்குது. அதை இந்த இலையில நாங்கள் வறுக்கிறோம் நாங்கள், நல்ல டேஸ்டாக இருக்கும். அப்போ அதை முதல் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டுவோம். ஒரு எல்லாத்தையும் வெட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட போகிறோம்.
ம். ம்.
ஓகே, மொத்தமான இலையால பார்த்து வெட்டுறோம் நம்ம.
ம்.
இங்கே நல்ல மொத்தமான இலை வறுக்க நல்லா இருக்கும்.
ம்.
இல்லாட்டி கீரையை கேம் போட்டு சமைக்கலாம். ஏன்னா இந்த பருப்புக்கு என்ன
இல்லை, வறுக்க வேணும் முதல். ம்.
வறுக்க வேணும்.
ம்.
நல்லா இருக்கும் வறுக்க. என்ன நாங்கள் இது விதை போட்டு தான் இவ்வளோ முளைச்சது.
ம்.
விதை போட்டு
மட்டும்
அப்பதான் அது கொஞ்சம் ஃப்ரீடமாக வளரும். கரட்டிலையும் வளர்க்கலாம், நல்லா இருக்கும் கரட்டிலை. நிறைய வந்துட்டு இது நாங்க போட்ட விதையில வந்த இது பீட்ரூட்டா. நல்லா இருக்கும். யா, இதுக்குள்ள நாங்க மிளகாய் போட்டு நாங்களும் அதுவும் வளர்ந்து வருதுங்க, வளர்ந்து வருது.
அதுக்கு தடி வச்ச வேணும் தடி.
யா. இதே மடங்கு அங்கால போறதுகளையும் கொஞ்சம் வெட்டி விட்டா அதுகளும் ஃப்ரீடமாக வளருங்க. ம் ம் ஓகே, அம்மா காட்டுங்க அதை தூக்கி. ஆ, இவ்வளவு வட்டியாச்சு. அப்போ நாளைக்கு வறுவல் இருக்கா?
ம்.
ஓகே. இங்கால பாத்தியல்லண்டா இதுக்குள்ளேயும் போனன் இருக்கு. இங்க சுக்கா போனன் அது நிறைய காய்ச்சி போயிருக்கு. இங்க எங்க பார்த்தானா இது போட்டிருக்கு. அங்காலையும் போட்ட நாங்கள் எல்லாம் வளருது இப்போத்தான். ஆனால் இந்த போனன் இப்போவே வருது. என்ன போனன் இப்போவே வருது.
ம்.
மற்றது இங்கே கொல்ராவி போட்டு நாங்கள்
பாவல் கடி.
பாவக்காய் இது. மற்றது இது வந்து கரட், அது இப்போ முளைச்சி வருது, வடிவ வருது அது.
கரட்.
இதில் வெள்ளைக்கோவா அதுவும் வளர்ந்து வருது. மற்றது இங்கால பாத்தியல்லண்டா சோழன் போட்ட நாங்கள், இதுவும் விதை தான் போட்ட நாங்கள், வருது பார்ப்போம். இது சோழன் நாங்கள் அறுவடை செய்வோமாண்டிங்க. இந்த புல்லு தான் நிறைய வளர்றது, எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஒரு சனிக்கிழமையும் க்ளீன் பண்ணுறது பார்ப்போம். இதுலேயும் இது போட்ட நாங்கள் கொல்ராவி. இங்கால போனன் போட்டது. இதுக்கு கீரை போட்ட நாங்கள், அந்த இஞ்சத்தே கீரை. இதுக்குள்ள ஸ்ரீலங்கன் கீரை போட்ட நாங்கள், அதுவும் வளருது இப்போ.
இது செவ்வந்தி.
ஓ, இது செவந்தியும் போட்டவாம் இதுக்குள்ள வளர் விதை.
இதை போட்டு விதை. ம். இது தக்காளி, வாங்கி வச்ச தக்காளி.
இது வேண்டி குட்டியாக வச்ச நாங்கள் இவ்வளோத்துக்கு வளர்ந்துட்டு இந்த தக்காளி பாருங்க. அதுக்கு அங்கால இன்னொரு தக்காளி, இது அந்த சின்ன செரி தக்காளி பூத்திருப்பே இருக்கு.
ரெண்டு தான்.
என்ன பூத்துட்டு.
மிளகாய் கண்ட அதுக்குள்ள பூக்குது, காய்க்கும்.
ஓ, அதுக்குள்ள மிளகாய் காட்டும் இருக்கு, அதை எடுக்கலாம, அது மறைஞ்சுவே நிற்கிது அதுக்குள்ள. இந்த பாத்தியல்ல மிளகாய் கண்டு. இது வந்து கட்டோஃபில் உருளைக்கிழங்கு. இங்கே உருளைக்கிழங்கு செடி அது வளர்ந்துட்டு அப்படி. இது வண்டிக்காய் என்ன?
ஓ, வண்டி.
வண்டி. இங்கே ரெண்டு மூன்று போட்ட நாங்கள், வருதோ தெரியான்.
நாலு வண்டி.
நாலு வண்டி அங்கே உண்டு. இது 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 வாழை மரம் வேண்டி இருக்கு, நாங்கள் வைக்க போகிறோம் இந்த வருஷம், பார்ப்போம்.
இது வாழை மரம்.
இது மிளகாய், அதுவும் விதை போட்டு வந்த மிளகாய். இது விதை போட்டு வந்த.
கத்தரி.
மற்ற கத்தரி, கத்தரி விதை போட்டு வந்தது. இது வேண்டி இருக்கு, வைக்கணும் இனி நாங்கள். மற்றது
சூஸ் கட்டும்.
சுவிஸ் கட்டோஃபில் வேண்டி நாங்கள், இந்த சிவப்பு கிழங்கு
ம்.
அது வேண்டி நாங்கள். மற்ற கட்டோஃபில், கட்டோஃபில் வசமிலோன்னு இதுக்குள்ளேயும் போட்டிருக்கு. எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் போடுறது.
அங்கே வெந்தயம் போட்டு.
மற்றது இதுக்குள்ளே சும்மா வெந்தயம் போட்டு விட்ட நாங்கள் மேத்தியில், அது முளைச்சிட்டுது. இதுக்கேயும் போட்டு நாங்கள் அண்டே தான் போட்ட நாங்கள், ஒரு 10 நாளும் இல்லை.
கூவா போட்டது.
மற்ற இது
அதுக்குள்ள கொரியாண்டர்.
கொரியாண்டர், அதை ரெண்டாக உடைச்சி போட்டு போட்ட நாங்கள், அதுவும் வளர்ந்துட்டு.
ம்.
ஓகே, இவ்வளோ தான் கொஞ்சம் இப்போ அப்டேட் உங்களுக்கு தெரியலும். வெளியில் பார்ப்போம் இனி வாங்க. ஸோ இதுதான் எங்களோட கார்டன் உள்ளுக்குள்ளே. இனி வெளியில் பார்ப்போம். எங்கள்கிட்ட கிளி நிற்கிது பாருங்க. எங்களோட கார்டனில் அவர் தான் இருப்பார். ரெண்டு பேர் மூன்று பேர் இருந்தோண்டு பறந்து போயிட்டு, அது தானாயே இதை திறந்து தென்னை விடுங்கோண்டு தப்பிச்சு ஓடிட்டு. ஓகே, கூடாரத்துக்கு வெளியில் இது நிற்கிது. இது இந்த கோப்பித்தூளை நான் கொட்டினேன். நான் என்னண்டா அதில் அந்த நத்தை வந்தால் நல்ல அந்த கோப்பித்தூளுக்கு அந்த நத்தை இருக்காதா வந்துச்சுனம். அப்போ அதோட கோப்பி தூளை எல்லாம் கொட்டி கிடக்கு. இது வந்து
கரைச்சி போட்டு விடாதே.
மகி இலை என்று சொல்கிறது. இது வந்து ஒரு வெத்திலை என்ற டேஸ்ட். அது சும்மாவே வளருது இதுக்குள்ள. மற்ற எங்கள்கிட்ட நிறைய எங்கே பார்த்தாலும் இங்கே மின்சை மின்சை பாருங்க, இங்கே மின்சை. இதை காட்டு மின்சைன்ற, ஆனால் நல்ல வாசம் இது. இதுக்கு ரோஸ்மரி நிற்கிது பாருங்க, ரோஸ்மரி.
ரோஸ்மாரியா?
நல்ல வாசம். இதை இறைச்சிகளுக்கெல்லாம் போட்டு சமைக்கலாம், மாட்டிறைச்சிக்கெல்லாம்.
அட்ரஸ்.
அதுக்கு பிறகு இதில் ஒரு மஞ்சள் ரோஜா நிற்கிது இங்கே, அது இப்போ பூத்து வருது. அதுக்கு பிறகு இது வந்து Weintrauben, திராட்சை, திராட்சை என்னம்மா திராட்சை இப்போ தான் அது வளருது. போன வருஷம் நிறைய இது பழங்கள் நிறைய சாப்பிட்டு எங்களுக்கு வருத்தமே வந்த தடிமன் வந்தது. இந்த வருஷம் இதில் ஜாம் செய்யலாம்னு இருக்கிறேன். இப்பான் வளருது பாருங்க, இப்பான் வளருது எல்லாம். ஓகே. அதுக்கு பிறகு இது வந்து இந்த என்ன ஒரு பழம் உண்டு, என்ன ஒரு பேருன்ற நல்ல பழம் நல்ல. இப்போ எனக்கு ஐன்ஃபாலன் பண்ணுறது இல்லை, அதுன்ற வாட் எனக்கு வருது இல்லை அதுன்ற பேர். ஆனால் நல்ல பழம். ஆனால் நிறைய இங்கே இந்த மரம் முழுக்க இதுகள் தான். இங்கே இங்கே இது நல்லா சிவக்கணும். சிவத்த அப்புறம் சாப்பிட நல்லா இருக்கு. இங்கே இப்போ இந்த சிவப்புக்கு வரணும் எல்லா பழமும், அப்போ சாப்பிட நல்லா இருக்கு. இங்கே எவ்வளோ பழம் பாருங்க. நிறைய பழங்கள். அது ஒரு செம்பருத்தி, நாவல் செம்பருத்தி. நான் அப்டேட் செய்வேன். இந்த தோட்டத்தின் அப்டேட் செய்வேன். அப்போ உங்களுக்கு இன்னும் வடிவாக காட்டுறேன். எல்லாம் பூத்து வளர்ந்து பிறகு காட்டுறேன். ஆனால் சிலதுகள் பேந்து காண கிடைக்குதோன்ட்டு தான் இப்போ இதில் எடுக்கிறேன். இங்கே இதில் நிறைய நிறைய பழங்கள். இங்கே இது ஃபுல்லாக 4 இது நிற்குது.
பின்னாலே ஒரு ரோசா மரம் நிக்காத.
ஓ, இது ரோஜா. இது நல்ல ஒரு வடிவான ரோஜா, உண்மையாக தான் நல்ல பூ. அதுவும் இன்னும் பூக்கையில் பூத்தா பிறகு நான் காட்டுறேன். இந்த முறை வெயிலும் அவ்வளவு இல்லை. இங்கே இந்த நல்ல வடிவான ரோஜா. இங்கே வடிவான ரோஜா எல்லாத்துலேயும் பூ நிற்கிது. நான் பூத்தா பிறகு காட்டுறேன். அம்மா இருந்துட்டா, அம்மா அங்கே அந்த வெக்ஸ் ஹவுஸுக்கு முன்னால் நிற்கிறா. ஓகே, என்ன மாதிரி அம்மா நாங்கள் இனி போவோமா?
ஓ,
கடைக்கு போகிறதுக்கு வலிக்கிட்ட நாங்கள் இதை எடுத்துட்டு, இது ஒரு என்ன மரம்?
இது ஒரு அலரி மரம், பூ மரம், அலரி.
அலரி மரமாம், அலரி மரம். இதில் ஒரு ரோஜா நிற்கிது. இதுலேயும் என்ன போட்டு விட்டேனான்னு என்னன்னு தெரியல. எல்லாம் வடிவாக பூத்தா பிறகு இன்னும் வடிவாக எடுக்கிறேன் நான். ஓகேயா? ரெண்டு அலரி மரம் அதுலேயும் உண்டு, அதுலேயும் உண்டு. கிடைக்கிற எல்லாத்துக்குள்ளேயும் எல்லாம் போட்டாச்சு.
ஓகே அம்மா வணக்கம் சொல்லுங்க. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம் சொல்லுங்க.
நன்றி வணக்கம்.
ஓகே. அம்மாவுக்கு இதுதான் வேலை. எப்போ பார்த்தாலும் பூவை வந்து ரசிச்சு கொண்டிருப்பா. சரி வாங்க அம்மா, கடை கூட்டா போகிறாங்க. ம் சரி போப்போம், நாங்கள் போவோம். நீ பூக்குள்ளே நிற்காம வாங்க, ஏறுங்க காரில்.